இன்னைக்கு பாத்தீங்களா மிஸ்டர் பாத்தீங்களா, இங்கதான் பழனி இருக்குன்னு சொன்னா நம்புவீங்களா? இந்த பனி மூட்டத்துக்கு பின்னாடி தான் பழனி இருக்கு. இந்த இடத்துல இருந்து ஒரு அயல் நாட்டு, அதாவது ஐரோப்பா கண்டத்தை சேர்ந்த ஒரு பெண்மணி ஹாரிசன் சொன்னவங்க இங்க இருந்து இந்த பழனி மலையை கும்பிட்டுட்டே வந்திருக்கிறாங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ரெண்டு காலங்கள்ல. ஒரு நாள் வந்து இந்த பனிமூட்டத்தின் காரணமாக அவங்க பழனி மலையை பார்க்க முடியல. அன்னைக்கு ஃபுல்லா நின்று பார்த்திருக்காங்க, பார்க்க முடியல. மன வருத்தப்பட்டு அன்று இரவு தூங்கியிருக்காங்க. சரியான தூக்கமே இல்லை. அன்னைக்கு கனவுல வந்தது யாருன்னா இங்க உள்ள முருகர் தான், பழனி முருகர். பழனி முருகர் கனவுல வந்து என்ன சொன்னார் தெரியுமா? அம்மா, நீ நின்னு கும்பிட்ட இடத்துல எனக்கு ஒரு கோயில் கட்டு, நான் அங்கேயே வருகிறேன்னு சொன்னாரு. அதாவது ஒரு பெண்மணி ஆத்ம திருப்தியோட கும்பிட்ட ஒரே காரணத்தினால நான் அங்கேயே வாரேனாரு பழனி முருகர். அதுதான் இந்த குறிஞ்சி ஆண்டவர் கோயில். அந்த அம்மா என்ன செஞ்சாங்க தெரியுமா? உடனே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி நாலுலேயே இங்க அந்த கோயிலை கட்டினாங்க. அதுதான் அந்த குறிஞ்சி ஆண்டவர் கோயில் கொடைக்கானல்ல. இங்க என்ன விசேஷம்னா, அந்த மலரை அந்த கோயிலை கட்டும் போது பாத்தீங்கன்னா அந்த இடத்துல குறிஞ்சி மலர்கள் பூத்தது. அதாவது முருகன் வந்ததுக்கு அடையாளமாக ஒரு சமிக்கையாக குறிஞ்சி மலர்கள் பூத்த உடனே முருகர் வந்தது ஒன்னா இருந்ததுனால இங்க உள்ள முருகருக்கு அதே பேரை வச்சுட்டாங்க குறிஞ்சி ஆண்டவர்னு. நீங்க பாத்தீங்கன்னா குழந்தை வடிவம், கேட்ட வரங்களை கொடுக்கும் அற்புதம். அதாவது கொடைக்கானலுக்கு வந்தா தயவு செய்து மதுரை, கொடைக்கானல், விருதுநகர் பத்தா இங்க பார்க்காம இருந்துடாதீங்க. அந்த முருகரின் அழகே அழகு. இந்த குறிஞ்சி மலருக்கு ஒரு அற்புதம் உண்டு. பனிரெண்டு வருஷத்துக்கு ஒரு முறை தான் பூக்கும். வருகிற ரெண்டாயிரத்தி முப்பதாம் ஆண்டு பூக்க ரெடியா இருக்குது அந்த குறிஞ்சி மலர்கள். அந்த குறிஞ்சி செடிகள் வந்து அந்த முருகரின் இரு பக்கமும் இருக்கிறது ரொம்ப அழகாக. அதனால குழந்தை வரம், கேட்ட வரங்களை தரக்கூடிய கனவில் வந்த நிஜம் பழனி ஆண்டவர் வந்து எங்க இருக்கிறாருன்னா கொடைக்கானல்ல தான் இருக்கிறாரு. எல்லாரும் வாங்க, முருக பக்தர்கள் எல்லாம் அருளை அள்ளி செல்லுங்கள். பார்க்கறதுக்கு இனிமை வந்தாலே அப்படியே ஒரு மனசே குளிர்ந்தது கொடைக்கானலை குளிரை போல. தவற விடாதீங்க. ஒரு அற்புதமான முருகர் கோயில், பார்த்த எல்லாருமே சொல்வீங்க. இதுதான் அந்த கோயில். இப்போ நீங்க கோயிலை பாக்குறீங்க, நாளைக்கு நேர்ல வரும்போது அந்த அன்பு முருகரையும் பார்ப்பீங்க.